ஹாய் செல்ல பிள்ளைங்களா, இனிய இன்பமான காலை வணக்கம். Welcome to my Thirupalai Valarmathi channel. ஆயாவின் லைவில் சிரிப்பதற்கு பஞ்சமில்லை. மன நிம்மதி இல்லாட்ட ஆயா லைவுக்கு வாங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். சரிங்களா? பாருங்கள், ஆயா என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு பாருங்கள். இதெல்லாம் எப்படி வாங்கின ஆயா அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. உங்கள் கேட்குற குரல் கேட்குது எனக்கு. ஆயா நேற்று நைட்டு முடியலைன்ட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி போகும்போது அந்த என் மகக்காரி 500 ரூவா கையில் கொடுத்தா. நான் எதாக இருந்தாலும் பொய் சொல்ல மாட்டேன். அவள் 500 ரூவா கொடுத்தா. அந்த 500 ரூவாயை கொண்டுட்டு போயிட்டு நீங்கள் கொடுத்த காசுகளில் நான் போய் குளுக்கோஸ் போட்டேன். செல்ல பிள்ளைங்களா, என் பேத்தியெல்லாம் நீங்கள் கொடுத்தீங்கல்ல, என் பேரன் என் பேத்தியெல்லாம் கொடுத்தாங்க. அதில் வந்து குளுக்கோஸ் போட்டேன். இந்த காசில் வந்து ரத்த டெஸ்ட் எடுத்தேன். ரெண்டு தடவை சாப்பிடாம ஒருக்க எடுத்தேன், சாப்பிட்டு ஒருக்க எடுத்தேன். எடுத்துட்டு சுகர் வந்து கம்ப்ளீட்டாக குறைஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் வந்து இந்த கால் வாங்கினேன். இந்த வெடிகுண்டு கொடுத்த காசில் 200 ரூவா கால், 10 ரூபா கத்திரிக்காய், 10 ரூபா பீட்ரூட்டு, 10 ரூபா பாவக்காய், 10 ரூபா பச்சை மிளகா, 10 ரூபா பீட்ரூட்டு, எலுமிச்சம்பழம் 20 ரூபா, மஞ்சத்தூள் வீட்டில் இல்லை. அப்புறம் இந்த இது வாங்கினேன். அதுக்கப்புறம் குளிக்கிற மஞ்சள் வாங்கினேன். 1/4 கிலோ சிக்கன் வாங்கினேன் இந்த பயலுக்கு, சபரி பயலுக்கு. 10 ரூபா பாலாக்கீரை வாங்கினேன். நம்ம நாட்டுக்கு வீட்டில் கால் வாங்கினேன், கோழிக்கால் மண்டை. இது வந்து கொடுத்துட்டு 100 ரூபாய்க்கு வாங்கினேன் சாமி. வாங்கிட்டு நமக்கு வந்து இந்த இந்த அவ காசை எடுத்து நான் சேர்த்து வைக்கலாம். வீட்டில் வந்து மஞ்சப்பொடியே கிடையாது, குளிக்கிறதுக்கு மஞ்சப்பொடி கிடையாது. இங்கே போய் ஸ்டோரில் காய் வாங்கினா ஒரு இந்த பீட்ரூட் மட்டும் 60 ரூபா, ஒரு கிலோ 60 ரூபா. இங்கே நான் கடையில் அங்கே வச்சு நெல்பேட்டை மார்க்கெட்டில் 10 10 ரூபாய்க்கு கூறுக்கு வாங்கினேன். அந்த மாதிரி செய்கிற தாயை எப்படி வச்சுக்கிறணும்? நீ எனக்கு உதவியே பண்ணாட்டாலும் உபத்திரம் பண்ணாமல் இருக்கணும்ல. உன்கிட்ட நான் எதுவுமே கேட்கலையே, நீ கொடுத்த காசுலையே நான் வாங்கிட்டு வந்து இத்தனை பொருள் வச்சுருக்கேன். இத்தனை பொருள் வீட்டில் இல்லை. நீ வாங்கினேன்னா இது எப்படியும் இது பீட்ரூட்டு 60 ரூபா கிலோ. அந்த மிளகா வந்து கிலோ எப்படியும் அது எவ்வளோன்னு தெரில, 60 ரூபா, 60 ரூபாயே போடுவோம். பாவக்காய்லாம் 80 ரூபா கிலோ. அந்த கத்திரிக்காய் வந்து 40 ரூபா கிலோ. என்ன எவ்வளோ மிச்சம் பண்ணி நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். இப்படி ஒரு காவலுக்கு ஒரு வயசான அம்மா இருக்கான்னா சந்தோஷப்படணும். ஆனால் அந்த பிள்ளைக்கு அந்த புரிய மாட்டேங்குது. ஆனால் அந்த பிள்ளைக்கு வந்து பொழைக்கவும் தெரியாது, சேமிக்கவும் தெரியாது, நல்லவங்க யார் கெட்டவங்க யாருன்னு தெரியாது. அதை அந்த பையன் யூஸ் பண்ணிக்கிட்டு தான் இந்த பிள்ளைய வந்து தூண்டி விட்டுட்டு கம்முன்னு இருந்துக்கிறான். இந்த பிள்ளை கவ கவா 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 கவான்னு கத்தி என்னைய கதற விட்டு என்னைய பாடாக படுத்தி முடியாமல் ஆக்கி என்னைய சாகடிச்சிட்டு இவ என்ன நல்லா இருக்க போகிறான்னு தெரியலை. சரிங்களா? அதுக்கப்புறம் கோரிப்பாளையம் கோரிப்பாளையம்னு சொல்கிறேனே, அங்கே தான் இந்த பிள்ளைய கட்டி கொடுத்தோம். அவங்க வந்து அவங்கவங்க அவங்கவங்க எங்கள் பெரியப்பா சித்தப்பா சின்னப்பா நடுவப்பா பிள்ளைங்க குட்டிங்க அவங்கவங்க வேலையை பார்த்துக்கிட்டு அவங்கவங்க பிள்ளைங்கள படிக்க வச்சுக்கிட்டு நல்ல குடும்பமாக தான் இருக்காங்க. நம்ம வீட்டுக்குள்ளே நம்ம வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தால் அவங்க என்ன பண்ண போகிறாங்க? அங்கே போகாத அங்கே போகாத, அவங்கள எனக்கு பிடிக்காது. என்ன பிடிக்காது? அவங்க என்ன தவறு பண்ணாங்க? நம்ம கரெக்டாக இருந்தால் அவங்க வந்து நம்மளை எதுக்கு எதுவும் பேச போகிறாங்க? நம்ம வீட்டுக்குள்ளே நம்ம வேலையை பார்க்க போகிறோம். தவறான வேலை பார்த்தா தானே அக்கம் பக்கத்தில் நம்மளை வந்து சண்டை போடுவாங்க, நம்ம கேள்வி கேட்க முடியும். நம்ம நின்று எங்கனையும் கேள்வி கேட்கலாம். நம்ம சொந்த வீடு, நம்ம பிறந்த வீடு, அந்த வீட்டில் வளர்ந்த வீடு, யாருக்கு எதுக்கு பயப்படணும்? அவங்க இப்போ கூட போனாலும் எங்கள் பெரியப்பா வீட்டில், ஏ அடியே பாண்டிச்செல்வி அத்தை மதனிக்கு சோறு குடுறீன்னா போட்டு தருவா. நம்ம அவங்கள திட்டலை திமுறலை, கோயிலில் போய் நான் திட்டலை. இன்னியும் எப்பயுமே என் பெரியப்பா வீடு ஆளுகளை திட்டவே மாட்டேன். ஏன்னா அவங்க நம்ம வந்து ரத்த சொந்தம், என்னதான் இருக்கட்டுமே. எங்கள் தாத்தா வீட்டில் வந்து எங்களுக்கு அம்மா பெற்ற தாத்தா வீட்டில் ஏமாற்றி எங்களை ரோட்டில் விட்டாங்க. எங்கள் அப்பா வீட்டில் ஏய் நம்ம தம்பிக்கு பிறந்த பிள்ளைங்க இன்றைக்கி வீடு கட்டு வந்துருச்சு கண்டு கையாகல இடமுனாலும் கொடுத்தாங்கல்ல. ஏன் 4 பேரும் சேர்ந்து சண்டை போட்டு இவங்களுக்கு எதுக்கு வீடுன்னு கொடுக்காம இருந்திருக்கலாமே. அதுதான் என் பெரியப்பா சித்தப்பா நடு அப்பா அப்படின்ற ஒரு அங்கே தான் நிற்கிறாங்க அவங்க. ஒரு நல்ல இடத்துல நல்ல மனசில் அவங்க அவங்களுக்கு குடும்பம் இருக்குது, பிள்ளை இருக்குது, பேரன் பேத்தி இருக்குது. அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்க்குறாங்க. நம்ம என்ன அவங்களுக்குன்னு தீவிரவாதியா? நம்ம அவ்வளோ எதிரியா அவங்க? அந்த மாதிரிலாம் கிடையாதுங்க. பெரியப்பா சித்தப்பா அவங்க பாட்டுக்கு இருக்காங்க. நமக்கு ஒரு வீடு கொடுத்ததே பெரியசுங்க. அந்த கோரிப்பாளையத்தில் அந்த வீட்டில் பிறந்தோம்னு கொடுத்தாங்க பாருங்க. உங்களுக்கு இல்லைன்னு சொன்னால் என்ன செய்ய போகிறோம் சொல்லுங்களேன். என் தம்பி பிள்ளை, எங்கள் அண்ணன் பிள்ளை, ஏய் வந்துட்டாங்க என் பிள்ளைகளுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு எங்கள் பெரியப்பா சித்தப்பா அப்போ எங்கள் பெரியம்மா யாரும் எதுவும் பேசலை. பகிர்ந்துக்கங்கப்பா, உங்களுக்கு வேண்ட உங்கள் இடத்த நீங்கள் பகிர்ந்துக்கங்கன்னு கொடுத்த அவங்க கெட்டவங்களா? நம்ம வாயும் கையும் சும்மா இருந்தால் எல்லாமே நல்லாயிருக்கும். அதுக்குமே அந்த பையன் இழுத்து விட்றான் அந்த பிள்ளைகிட்ட. ஏ ஜெனிதா அங்கே போய் இவ அவங்ககிட்டலாம் உறவாடுறா, அவங்ககிட்டலாம் சொரவாடுறான்றான். என்னடா சொரவாடுறா? நீ பொழைச்ச பொழப்புக்கு நீ வந்து எனக்கு அட்வைஸ் பண்ணணுமா? எனக்கு தெரியும்டா எல்லாமே. பக்கத்தில் எங்கள் சித்தப்பா மையன் இருக்கான் முருகேசன், என் தங்க பிள்ளை, என் அழகு பிள்ளை, என் பஞ்சு இருக்கா என் நாத்தனா. எனக்கு போனோடனே தண்ணி குடிட்டுனா கொடுப்பா, சோறு குடுனா கொடுப்பா. நல்ல பிள்ளை. நம்ம வச்சுக்கிறதுல தான் நல்லவங்க கெட்டவங்க இருக்குது.
உனக்கு என்ன இவ்வளோ ஆகம் ஆதம்பம்? உனக்கு என்ன? மனிதர் வந்து எவ்வளோ நாளைக்கு வாழ போகிறாங்க? இருக்க தட்டிக்கு நல்ல பிள்ளை பேர் எடுத்துகிட்டு நல்லா போயிட்டு நல்லா வாழ்ந்துட்டு போய்கிட்டே இருக்கணும். என்ன உனக்கு? என்னோட எதுக்கு மல்லு கட்டிக்கிட்டே இருக்கா அவன் பேச்சை கேட்டுட்டு? அவன் வந்து ஒரு நாளாவது ஏதாவது வாங்கி கொடுத்துருக்கானா வீட்டுக்கு? இப்போ வேலை பார்க்குற சம்பளத்தவே தரமாட்டுறான். என்ன வீட்டுக்கு வாங்கி கொடுக்குறான் அந்த பையன்? எனக்கு முடியலைன்னு என்ன செய்கிறான்? எதுக்கு அந்த பையன்கிட்ட போய் நீ அவன் பேச்சையே கேட்டுக்கிட்டு இருக்கீங்க நீங்கள்? சரியா? அதனால் வந்து மக்களே, இதுதான் மக்களே என்னுடைய வாழ்க்கை வரலாறு. இதை பாருங்கள், முழுசாக பாருங்கள் கடைசி வரைக்கும். சரிங்களா? நன்றி, நன்றி மக்களே.